எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏதாவது ஹெல்த் வைஸாக, ஃபினான்ஷியலாக, மென்டலி ஏதாவது கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கவலைப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு கொஞ்சமாக யோசிங்க. எல்லாமே உங்களுக்கே புரியும், நீங்கள் எவ்வளோ விஷயத்தை தாண்டி வந்திருக்கீங்கன்னு. இன்றைக்கி சானியாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தப்போ எடுத்திருந்த வீடியோ தாங்க இது. அவளுக்கு காலில் ரெண்டு பக்கமும் பிளட்டு கிளாட் ஆகிக்கிச்சு. அதனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி காலில் போட்டாங்க. அவ்வளோ பெயின் அவள் வந்து தாங்கிட்டு இருக்கிறா அப்படின்னு தான் சொல்லணும். காட்ஸ் கிரேஸ் இன்றைக்கி பின்னாடி காலில் போட்டாங்க. அப்புறம் பின்னாடி காலில் கொஞ்சம் பல்ஜ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப சஃபர் ஆகி தான் இன்றைக்கி ட்ரிப்ஸ் போட்டா. ஏன்னா கண்டினியூஸாக போடுறதுனால அவளுக்கு அங்கங்கே பிளட்டு கிளாட் ஆகிக்குது. இன்றைக்கி எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா அவளுக்கு வாய் எடுத்து கூட எனக்கு குத்தாதீங்க வலிக்குது அப்படின்னு சொல்ல தெரியாது. அவ்வளோ பிளட் இன்றைக்கி போச்சு. உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. எப்பவும் ஒரு காலில் ஆகும், உடனே அடுத்த காலில் மாற்றிடுவாங்க. இன்றைக்கி ரெண்டு கால்லையும் போட முடியாமல் பின்னங்காலில் போட்டது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அவள் ரொம்ப சஃபர் ஆகிறாளே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. டாக்டர் ஒரு டூ த்ரீ டேஸ் கேப் விடலாமா, அவளுக்கு ரெஸ்ட் வேணும்ல அப்படின்னு கேட்டேன். டாக்டர் அப்படியே என்னை பார்த்து சிரித்தார். ரொம்ப பெயினாக இருக்கும்ல டாக்டர் அப்படின்னு சொன்னதுக்கு, என்ன பண்ணுறது, இந்த பெயினை பார்த்தா அவளுக்கு அந்த கிட்னி இஷ்யூவும் சரியாகணும் இல்லையா, அந்த பாயிண்ட்ஸ் நார்மல் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ என்ன எதை யோசிக்கிறது எதை பண்ணுறதுனே தெரியல. ஸோ இன்றைக்கி வீட்டுக்கு வந்தோன்னே ஆஸ் யூஷுவல் கட்டெல்லாம் பிரிச்சுட்டு திரும்ப ஒத்தடம் கொடுத்தேன். நீங்கள் நிறைய பேர் வந்து சானியாவோட ஹெல்த்து நல்லாயிரும், கவலைப்படாதீங்க, சீக்கிரம் சரியாயிரும், நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாமே நாய் தான் சொல்லிடுவாங்க, அவன் மனுஷனை பார்க்க ஆள் இல்லாமல் திரிஞ்சிட்ருக்கான், ஒரு நாய்க்குட்டியை போய் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பார்க்கும்போது உண்மை, ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டுமே வரல. நீங்கள் எல்லோரும் பாசிட்டிவாக பேசும்போது உண்மையிலே ரொம்ப கன்சோலிங்காக இருக்குது. ஒவ்வொரு வீடியோலையும் சானியா இப்போ எப்படி இருக்கா அப்படின்லாம் நீங்கள் கேட்கும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மணி அலைச்சல், அப்புறம் நைட்டெலாம் தூக்கம் இல்லாமல் கொஞ்சம் டேக் கேர் பண்ணுறது, அப்புறம் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் ஒரு நாய்க்குட்டி பாவம் என்ன செய்யுதுன்னு கூட சொல்ல முடியாமல் வலிச்சா வலிச்சதுன்னு சொல்ல முடியாதப்போ ஒரு மைண்டு ப்ரெஷர் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்குது. இன்னொரு பக்கம் அவள் இவ்வளோ பெயின் அண்டர்கோ பண்ணிகிட்ருக்காளேன்னுலாம் தோணும். அதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப ஒரு எனர்ஜி கொடுக்குறது உங்களோட பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், அப்படியே ஒரு புஷ் கொடுத்து ஓகே முன்னாடி போகலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ thank you உங்கள் எல்லாத்துக்குமே. அதே மாதிரி இன்றைக்கி ரொம்ப வெயிலாக இருந்ததுங்க. பழுத்த சப்போட்டா பழம் வாங்கி வச்சுருந்தேன். அதை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு கழுகிட்டு, அதே மாதிரி சப்போட்டா பழத்துக்குள்ளே அந்த விதை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விதைக்கு பக்கத்தில் சில டைம் ஒயிட்டாக பால் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். இல்லை அப்படின்னா ஜூஸ் குடித்ததுக்கப்புறம் கம்மு மாதிரி வாய் ஒட்டிக்கும். அதெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு நீங்கள் வந்து சப்போட்டா பழத்தை ஆட் பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் நல்லா தேடி தேடி அந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு நல்லா ஒன்றும் இல்லாமல் நீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு சீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டு சுகர்லாம் போட வேண்டியதில்லை, வெறும் பால் மட்டும் ஊற்றி அப்படியே திக்காக அப்படியே அரைச்சி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இதுதாங்க ஸ்மூதி. சின்ன வயசில் சப்போட்டா ஜூஸு சப்போட்டா ஜூஸுன்னு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஒரு குண்டா அடித்து வச்சாலும் நான் டம்ளர் டம்ளராக ஊற்றி ஊற்றி ஃப்ரிட்ஜை திறந்து குடிச்சிக்கிட்டே இருப்பேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த ஜூஸு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சப்போட்டா ஜூஸ் நீங்கள் குடிச்சிருக்கீங்களா, வீட்டில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சப்போட்டா ஜூஸ் வந்து உங்களில் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வாய் ஒட்டிக்கும் கம்மு மாதிரி வரும்னா நான் சொன்னதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் இந்த தமிழ் வாய்ஸ் ஓவரில் வந்து நான் ஏதாவது மூவிஸ்லாம் வந்துச்சு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா பார்ப்பேங்க. அப்படி ஒன்று பார்த்துட்டே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் குடித்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, பிஸி டேஸ் எதாக இருந்தாலும் ஒரு கொஞ்ச நேரம் நானும் என் ஃபுட்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபுட்டு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் அப்படியே எனக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். இந்த ஃபுட்டு தான்ட்டு இல்லை, அந்த மைண்டுக்கு என்ன தோணுதோ அதே மாதிரி ஃபினான்ஷியலாக ப்ராக்டிக்கலாக அந்த ஃபுட்டு பாசிபிளாக இருக்கா, இது எல்லாமே யோசிச்சு தான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஃபுட்டை வந்து சேஞ்ச் பண்ணிப்பேன். எனக்கு சப்போட்டா இருக்குது, மில்க்கு இருக்குது, சரி சப்போட்டா ஜூஸ் குடித்து ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி தான் பண்ணுவேன். இந்த ஃபுட்டு இருக்கணும், இந்த இடத்துக்கு போய் இது சாப்பிட்டா தான் நான் ரிலாக்ஸ் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி இல்லை. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட்டை வச்சே தான் நான் வந்து சில் பண்ணுவேன். எப்போவுமே சிம்பிளான விஷயத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, வீட்டில் இருந்து சப்போட்டா மில்க் வச்சு ஜூஸ் போட்டுக்கலாம். ஒரு காஃபி வெளியே போகிறோமா, ஒரு பத்து ரூபா வடை பஜ்ஜி இது வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோம், ஓகே ரிலாக்ஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி என்னோடய டே வந்து இருக்குது. இதுவே இப்போ வந்து ஃபினான்ஷியலாக வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஹோட்டலில் சாப்பிட்டா தான் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னா அந்த சாப்பாடு என்னை பொறுத்தவரை, இது என்னோடய மைண்ட் செட் சரிங்களாங்க, சாப்பிட்ற வரைக்கும் இருக்கும். பட் பில்லு பே பண்ணும்போது ஆயிரம் ரூபாய் அப்படின்னு அப்படியே டக்குன்னு இருக்கும். அந்த ஒரு அரை மணி நேரம் சாப்பிட்ட ஃபுட்டோட எல்லா சந்தோஷமும் போயிட்டு மாதிரி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹாப்பினஸ்ங்கிறது வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். அதே மாதிரி செலவு பண்ணக்கூடாதுன்ட்டு இல்லை, பண்ணலாம், நம்மளோட லெவலுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேங்க. ஒவ்வொருத்தங்க லெவல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்னோடய லெவல் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஐம்பது நூறுன்னு செலவு பண்ணுறதோட நிறுத்திக்கிறது தான் என்னோட என்ன சொல்கிறது பர்ஸ் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரியே தான் நீங்களும் உங்களோட ஹாப்பினஸோட லெவலும் இருக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். நானே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வேறு மாதிரி இருந்திருப்பேன். அதே மாதிரி இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என் லைஃப்பில் நான் ஃபேஸ் பண்ண சில விஷயங்க, நான் பண்ண சில மிஸ்டேக்ஸ், அதனால எனக்கு அடித்த பேக் ஃபயரு, நான் பட்ட கஷ்டம், அதோட விளைவுகள் நிமித்தமாக என்னோடய லைஃப்பில் சில சேஞ்சஸ் பண்ணி என்னோடய லைஃப்பை நான் வந்து எப்படி வச்சுருக்கணுமோ அப்படி இப்போ வச்சுருக்கேன். அதை நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை தான் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணது, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட பெயின் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தனி பாத்து இருக்கும், கரெக்டுங்களா? நான் ஷேர் பண்ணுறது உங்களுக்கு யாராவது மேட்ச் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் ஏதாவது கன்ஃபியூஷனில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிறது ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதையும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்கு தான். இன்றைக்கி காஃபி போடும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு ஆன்லேயே வச்சுட்டேங்க, பால் கொட்டிடுச்சு. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா காஃபி குடிச்சிட்டு நல்லா பஜ்ஜி வடையெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் தொடச்சேன். அதுவே எங்கள் அம்மாவாக இருந்தாங்கன்னா காஃபியை ஓரமாக வச்சுட்டு முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் காஃபி குடிக்க ஆரம்பிப்பாங்க. பட் நான் அப்படிலாம் கிடையாது. காஃபி சூடாக இருக்கும்போது குடிச்சிடணும், திரும்ப சூடு பண்ணால் நல்லா இருக்காது. காஃபியா க்ளீனிங்கா அப்படின்னு ஒரு செகண்ட் யோசித்தேன். அடுத்தது உடனே காஃபி டம்ளர் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். நீங்கள் எந்த மாதிரி அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் எங்கள் அம்மா மாதிரியா இல்லை என்ன மாதிரி சாப்பிட்டு பொறுமையாக க்ளீன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிற ஆளா அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் பிகினிங்கில் இருந்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு நிறைய சேஞ்சஸ் எனக்கே தெரியுதுங்க. எங்கே போக போக எங்கள் அம்மா மாதிரி மாறிடணும்னு ஒரு குட்டி பயமும் இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா க்ளீனிங்க்குன்னே அர்ப்பணிக்கப்பட்டவங்க மாதிரி வீட்டை க்ளீன் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நான் இருக்க மாட்டேன். பட் ஆனால் க்ளீனாக வச்சுக்கணும், எங்கள் அம்மா மாதிரி சுத்தமாக வச்சுக்கணும்னு ஆசை இருக்குது. பட் எங்கள் அம்மா மாதிரி எப்போ பாரு பிஸியாகவே இருப்பாங்க, க்ளீன் பண்ணிகிட்ருப்பாங்க, சமைச்சிட்ருப்பாங்க, யாருக்கு என்ன வேணும்னு பார்த்துக்கிட்டே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள வந்து ஃபுல்லாக மறந்துடுவாங்க. ஸோ அந் நான் வந்து செல்ஃப் லவ்ங்கிறத வந்து திங்க் பண்ணதே எங்கள் அம்மாவை பார்த்து தான். ஏன்னா எங்கள் அம்மா செல்ஃப் டைமே எடுக்கவே மாட்டாங்க. அப்புறம் எங்கே போய் செல்ஃப் லவ் கேர் இதெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க வாழ்ந்ததே வந்து பார்த்திங்கன்னா அப்பா அப்புறம் எங்களுக்காக மட்டும்தான். ஸோ இன்றைக்கி அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப ஹெல்த், அவங்க ஹெல்த்து சுத்தமாக போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. But day by day God's grace நல்லாயிட்டு வராங்க. சானியாவும் ஒரு பக்கம் நல்லாயிட்டு வரா. சீக்கிரமாக எல்லோரும் கம்ப்ளீட்டாக நல்லாயிருவாங்கன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. யானைக்கு தேவை தும்பிக்கை, மனிதனுக்கு தேவை நம்பிக்கைங்கிறதெல்லாம் எனக்கு இப்போ தாங்க புரியுது. சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மார்னிங்கெல்லாம் நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன், பட் நைட் ஆனால் ரொம்ப நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறேன், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்குமே இருந்ததுங்க. நான் அதை எப்படி ஓவர் கம் பண்ணேன் அப்படின்னா, இந்த நைட் ஈவினிங்க்கு மேலே பார்த்திங்கன்னா அது என்னன்னு தெரில, ரொம்ப ஒரு மாதிரி நெகட்டிவாக ஃபீல் வரும், பயம் வரும். நம்ம என்னென்ன நமக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோமோ நம்மளோட சுச்சுவேஷன்ஸை பார்த்து நம்ம லைஃப்பில் நமக்கு ரொம்ப பயம் வரும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தாட்ஸை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த பிரச்சனை சால்வ் ஆனால் நீங்கள் எப்படி ஹாப்பியாக இருப்பீங்க அந்த மாதிரி விஷயம் உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சானியா வந்து நல்லா ஹெல்த்தியாக இருந்தானா சாப்பிட்டு எப்படி மூவ் பண்ணிகிட்டு இருப்பா, நடந்துகிட்ருப்பா, நல்லா நடப்பா, ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதில்லை, ஜாலியாக இருப்பா, நல்லா சாவலே சாப்பிடுவா, அவளுக்கு ஊட்ட வேண்டியதில்லை. இந்த மாதிரி விஷயங்களையே வந்து இமேஜினேஷனுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது அது நடக்கிற மாதிரி நீங்கள் நடந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி யோசிக்க யோசிக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸு, அந்த பயம், அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்குள்ளே குறையிறத வந்து உடனே ஃபீல் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் நாள் எடுக்கும், எனக்கும் டைம் எடுத்தது. உங்களுக்கும் வேணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். வீடியோ கேட்குறதுக்கு, வாய்ஸ் கேட்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் வீடியோஸ் பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு உண்மையிலே ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.